இலங்கையில் சுதந்திரமானதும் ஜனநாயகமானதும் நீதியானதுமான ஒரு தேர்தல் நடைபெறுவதற்கு அரச சொத்துக்களை, பொது சொத்துக்களை எவ்வாறு பாவிக்க வேண்டும், முறையற்ற விதத்தில் எவ்வாறு பாவிக்கக்கூடாது என்பது தொடர்பாக தெளிவான அறிவுறுத்தல்களை யாப்பின் மூலமாகவும் தேர்தல்கள் ஆணையகம் மூலமாகவும் அரசு அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இலங்கை யாப்பின் நூற்றி நாலாம் பிரிவின் கீழ் தேர்தல் ஆணையாளருக்கு சகலவிதமான அதிகாரங்களும் வழங்கப்பட்டிருக்கின்றது. பொது சொத்துக்களின் தவறான பாவனையின் போது எத்தகைய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக அரச பொது சொத்துக்கள் என்றால் என்ன என்பது பற்றிய பூரண விளக்கத்தை அரச ஊழியர்கள் அனைவரும் தெரிந்திருப்பது அவசியமாகும். பொது சொத்துக்களை நாங்கள் மூன்று வகையாக பிரிக்கலாம். முதலாவது பௌதீக வளம், இரண்டாவது மனித வளம், மூன்றாவது நிதி சார் வளம். நாம் மனித வளத்தை எடுப்போமானால் அரச ஊழியர்களின் அறிவு, அனுபவம், திறன் போன்ற இன்னொரு விடயங்கள் மனித வளம் என்கின்ற பிரிவில் அடங்கும். அதே போன்று பௌதீக வளங்கள் எனும்போது அரச கட்டிடங்கள், விளையாட்டு மைதானங்கள், பாதைகள், இயந்திரங்கள், வாகனங்கள், தளபாடங்கள் போன்ற அனைத்தும் அரச பொது சொத்துக்கள் என்ற பிரிவில் அடங்கும். இவற்றையும் நாங்கள் முறைகேடாக தனிப்பட்ட அரசியல் கட்சிகளின் அல்லது தனிப்பட்ட தேர்தல் வேட்பாளர்களின் தேவைக்காக பயன்படுத்துவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவது விடயமாக அரச நிதி அல்லது அரச வளங்களை எவ்வாறு தேர்தல் காலத்தில் பயன்படுத்த வேண்டும், எவ்வாறான விடயங்களில் அவற்றை ஈடுபடுத்தலாம், அவற்றை பயன்படுத்தும் போது எத்தகைய நடைமுறைகளை கையாள வேண்டும், யார் அவ்வாறான நடவடிக்கைகளை செய்யலாம் என்பது போன்ற அறிவுறுத்தல்களும் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே இவற்றை உரிய முறையில் அவதானித்து விளங்கி கொண்டு அதன் பிரகாரம் செயலாற்றுவது ஒவ்வொரு அரச ஊழியரின் கடமை ஆகும். அரச ஊழியர்களை பொறுத்த அளவில் அவர்களை நாங்கள் இரண்டு பிரிவாக பிரிக்கலாம். முதல் பிரிவினர் அரசியல் உரித்து உடையவர்கள், இரண்டாவது பிரிவினர் அரசியல் உரித்து அற்றவர்கள். அரசியல் உரித்து உடையவர்களுக்கு சில நிபந்தனைகளின் அடிப்படையில் தேர்தல் பிரச்சார வேலைகளில் ஈடுபடுவதற்கு உரிமை உண்டு. அதாவது அவர்கள் தங்களுடைய வேலை நேரத்தில், உதாரணமாக காலை எட்டு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் அவர்கள் எந்த விதமான அரசியல் பிரச்சார நடவடிக்கைகளிலும் ஈடுபட முடியாது. அதே போன்று அவர்கள் டியூட்டி லீவ் அல்லது கடமை லீவின் நிமித்தம் வேறு இடங்களுக்கு சென்றிருந்தாலும் கூட அவர்கள் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் விடுமுறை நாட்களில் அல்லது தங்களுடைய கடமை நேரம் தவிர்ந்த ஏனைய நேரங்களில் ஈடுபடுவது அல்லது சொந்த லீவில் இருந்து கொண்டு பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. அரச அதிகாரிகள் பிரிவின் இரண்டாவது வகையை சார்ந்தவர்களை நாம் அரசியல் உரித்து அற்ற அதிகாரிகள் என்று இனம் காண்போம்.
அரசியல் உரித்து அற்ற அதிகாரிகள் என்றால் அவர்கள் அரசு சேவையில் உயர்மட்டத்தில் உயர் பதவிகளில் வைக்கக்கூடியவர்கள். உதாரணமாக திணைக்களத் தலைவர்கள், அமைச்சுக்களின் செயலாளர்கள் அல்லது ஆளுநர்கள் போன்று உயர் பதவிகளை வைப்பவர்களை நாங்கள் அரசியல் உரித்து அற்ற அரசியல் அரசு அதிகாரிகள் என்று கூறுவோம். இவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. இதற்குரிய காரணம், இவர்கள் உயர் பதவிகளை வகிப்பதாலும் இவர்களுக்கு கீழ் பல்வேறுபட்ட ஊழியர்கள் வேலை செய்வதாலும் அவர்களின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது அவர்களுக்கு கீழுள்ள அதிகாரிகளையும் தங்கள் பிரச்சார நடவடிக்கையின் பால் ஈர்ப்பதற்கு வசதியாக இருக்கும். இவ்வாறான நிலையில் அவர்களும் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் தங்களுடைய சுய தேவைக்காக, சுய கட்சி நலனுக்காக தேர்தல் காலத்தில் அரசு சொத்துக்களை, அரச வளங்களை பாய்ப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதற்கு எந்த அரசு அதிகாரியும் அனுசரணை வழங்குவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட தொடர் நடவடிக்கை ஊடாக பொதுச்சேவை ஆணைக்குழுவினால் வழங்கப்படும் நியமனங்கள், பதவி உயர்வுகள், இடமாற்றங்கள் என்பன தவிர வேறு எக்காரணம் கொண்டும் யாராலும் வழங்கப்படுகின்ற பதவி உயர்வுகள், புதிய நியமனங்கள், இடமாற்றங்கள் என்பன முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. பொது நிதியை பயன்படுத்தி ஏற்பாடு செய்யப்படுகின்ற கட்டிட திறப்பு விழாக்கள், முடிவுற்ற செயற்திட்டங்களை பொதுமக்களிடம் கையளிக்கும் நிகழ்வுகள், கொண்டாட்டங்கள், காணி வழங்குதல், காணி உறுதிப்பத்திரம் வழங்குதல், நடமாடும் சேவைகள், வர்த்தக கண்காட்சிகள் என்பன யாவும் தேர்தல் தினம் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து தேர்தல் நடைபெற்று முடியும் வரை முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற செயற்பாடுகளாயின் அல்லது செயற்திட்டங்களாயின் அவற்றை உரிய அதிகாரிகளின் பங்கேற்புடன் பொதுமக்களிடம் கையளிக்கலாம் அல்லது அவ்வாறான செயற்திட்டங்களை, கொண்டாட்டங்களை ஒழுங்குபடுத்தலாம். இருப்பினும் மிக முக்கியமான விடயம், அவ்வாறான நிகழ்வுகளில் தேர்தல் காலங்களில் எந்தவிதமான அரசியல் கட்சியை சார்ந்தவர்களையோ அல்லது தனிப்பட்ட தேர்தல் வேட்பாளர்களையோ பங்கு பெற்றுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இருப்பினும் உரிய அந்த செயற்திட்டத்துக்கு பொறுப்பான அதிகாரி அதனை முன்று முன்னின்று செய்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. அடுத்த விடயம், அரச வாகனங்களை எவ்வாறு பயன்படுத்துதல் என்பது தொடர்பானது. இது மிகவும் முக்கியமான விடயமாகும். அரச வாகனங்களை தங்கள் பராமரிப்பிலும் கட்டுப்பாட்டிலும் வைத்திருக்கின்ற அரசு அதிகாரிகள் இந்த விடயத்தில் மிக கவனமாக அவ்வாறான செயற்பாடுகளை கையாள வேண்டும். அரச வாகனங்களை எக்காரணம் கொண்டும் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக அல்லது தேர்தல் கட்சிகளின் நடவடிக்கைகளுக்காக, பிரச்சாரங்களுக்காக அல்லது தனிப்பட்ட அரசியல்வாதிகளின் சொந்த பிரச்சார நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்துவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. அரசு தேவைகளுக்காக, திணைக்களங்களின் தேவைகளுக்காக வெளியாரிடமிருந்து வாகனங்களை வாடகைக்கு பெற்றுக்கொண்டுள்ள வாகனங்களுக்கும் இந்த நியதி மிகவும் பொருத்தமானதாகும். மேலும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக விமானங்களையும் உலங்கு வானூர்திகளையும் பயன்படுத்துவது, குறிப்பாக அவற்றுக்கான அவற்றுக்காக அரச நிதியை பயன்படுத்தி அவ்வாறான பயணங்களை மேற்கொள்வதும் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. பாடசாலைகள், விளையாட்டு மைதானங்கள், ஏனைய பொது வசதிகளையும் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்துவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் அவற்றிற்கான உரிய கொடுப்பனவை செலுத்தி அந்த வசதிகளை, அந்த கட்டிடங்களை அல்லது பாடசாலை கட்டிடங்களை அல்லது விளையாட்டு மைதானங்களை அல்லது வேறு உல்லாச விடுதிகளை தேர்தல் பிரச்சார வேலைகளுக்கு பயன்படுத்துவதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட நபருக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கோ அவ்வாறான கட்டிடங்களையும் வசதி வசதிகளையும் நீண்ட நாளைக்கு பணத்தை பெற்றுக்கொண்டு வழங்குவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறான நடவடிக்கைகளின் போது மிகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் பொறுப்புடனும் அதிகாரிகள் நடந்து கொள்ள வேண்டும். பொது சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்துவதில் அல்லது தங்களுக்குரிய சேவை நேரத்தில், கடமை நேரத்தில் யாராவது அரசு அதிகாரிகள் தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவது நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்குரிய தண்டனையாக மூன்று வருடத்துக்கு சமனான சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படலாம். கடந்த இருபது வருட காலமாக Transparency International Sri Lanka என்கின்ற எமது நிறுவனம் இவ்வாறான அரச பொது சொத்துக்கள் தேர்தல் காலங்களில் துஷ்பிரயோகம் செய்வதை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று இம்முறையும் இலங்கையில் அனைத்து தேர்தல் தொகுதிகளிலும் தேர்தல் மாவட்டங்களிலும் எமது கண்காணிப்பாளர்களை நாங்கள் நிறுத்தியுள்ளோம். அவர்கள் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற அறிக்கைகள் நேரடியாக தேர்தல் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதே போன்று உங்கள் பிரதேசங்களில், உங்கள் தேர்தல் தொகுதிகளில், உங்கள் ஊர்களில் இவ்வாறான துஷ்பிரயோகங்கள், முறைகேடுகள் நடக்குமாயின் எங்களுக்கு நீங்கள் அறிய தரலாம். அதற்கான உரிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க தயாராக உள்ளோம். அதே போன்று நீங்கள் எங்களுடைய வெப் தளமான அபே சல்லி டாட் எல்கே என்கின்ற வெப் தளத்தின் ஊடாகவும் நீங்கள் உங்கள் அறிக்கைகளை, உங்கள் சாட்சிகளை, உங்கள் தடயங்களை பதிவேற்றம் செய்ய முடியும். அதன் மூலமாக நாங்கள் தொடர் நடவடிக்கை எடுப்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கும்.